ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே அபி கடை வீதியில் வந்துட்டு இருக்காங்க. அங்கே சுந்தரி என்ன பண்ணுறாங்க, அந்த சோசியர்னு சொல்லி கூட்டியாந்தாங்களே அவருக்கு பணம் கொடுத்துட்ருக்காங்க. அவர்கிட்ட நீ வந்து மறுபடியும் பேசணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் அந்த அபி கண்ணில் படலை. ஆனால் நல்லா ஹெல்மெட் போட்டிருக்கிறதுனால தெரியலை. அத்தை யார் கூட சின்னத்தை பேசிக்கிட்டு இருக்காங்களே, யாருக்கோ பணம் கொடுக்குறாங்களே, யாருன்னு தெரியலையே, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி அதே குழப்பத்தோட வீட்டுக்கு வராங்க. ராம்னா நம்புவாரா நம்ப மாட்டாரா? சரி அவரெல்லாம் நம்ப மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாக்கடி ஏதோ பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அது அப்படியே பெட்டுக்கு அடியில் போயிடுது. அதை குனிஞ்சு படுத்து எடுத்துகிட்டு இருக்காங்க. எடுத்துகிட்டு நிமிர போயில கட்டில் இடிக்க போகுது. கரெக்டாக ராகவ் வந்து கையை வச்சிடுறாங்க. அப்படியே மெல்ல அப்படியே வெளியில் வந்து நிமிர்றாங்க. பரவாயில்லையே, உங்களுக்கும் இறக்க குணம் இருக்குது, காப்பாற்றுற தன்மையெல்லாம் இருக்குது அப்படிங்கல. என்ன கட்டில் கடியில் போய் என்ன பண்ண? ஆ சமைச்சேன் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு அவரும் அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்காரு. என்ன சமைச்சேங்கிறே, நீங்கள் பாட்டுக்கு பொரியலே அப்படின்ட்டு. சரி சரி இந்த ஜெயிலர்லாம் என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டைரி எப்படியாவது படிக்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பேக்கை கொண்டாந்து வைக்கிறாரு. இந்த பேக்குலான இருக்குது டைரி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து டக்குன்னு ஒரு பணம் கட்டை எடுத்து கொடுக்குறாங்க. ராகவ் கேட்குறாங்க, என்ன இந்த பணம் அப்படிங்கல. நான் இந்த மாதம் சம்பாதிச்சது, அதில் உங்களுக்கு 10 லட்சம் கொடுக்க வேண்டியிருக்குல்ல, எங்கள் அப்பா ஆப்ரேஷன் பண்ணோம், அதில் இதில் 40,000 இருக்குது வச்சுக்கோங்க, மீதி 15,000 எங்கள் அம்மா அப்பாவுக்கு, மீதி 5,000 என் செலவுக்கு அப்படிங்கல. சரி வச்சுக்கோ, நான் என்ன கேட்டேன்னா அப்புறம் இது கடன் சொல்லு, கடன் சொல்லு, வேணே வேணாப்பா வச்சுக்கோங்க அப்படிங்கல. நீ மொத்தமாக சேர்த்து வச்சே கொடு அப்படிங்கிறாரு ராகவ். ஆ என்கிட்ட தான் செலவு பண்ணி போயிடும், காசெல்லாம் அப்பப்போ கொடுத்து கழிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பார்த்து என்ன சொல்கிறது, இதில் இவளை எதில் சேர்த்துக்கிறது அப்படின்னு நினைக்கிறார் ராகவ். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகவ்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் சித்தி யாருக்கோ பணம் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாரு உனக்கு என்ன, என் சித்தி யார்கிட்ட வேணாலும் பார்ப்பாங்க, யார்கிட்ட வேணாலும் காசு கொடுப்பாங்க, உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. உடனே ச்சே இந்த டென்ஷன் பாட்டி ரொம்ப தான் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நொந்துக்கிறாங்க தனக்கு தானே. அடுத்து இங்கே கீழே பார்த்தீங்கன்னா அணுவும் ஆகாசையும் காமிக்கிறாங்க. அவங்க பாவம், நீங்கள் உங்கள் வாழ்க்கையே என்னால் போச்சு, நான் எப்படி இருந்தாலும் நான் வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படி இப்படின்னு பழைய பஞ்சாங்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. பயங்கரமாக டென்ஷன் ஆகி கத்திட்டு எந்திரிச்சிடாரு. என்ன அனு, நீங்கள் இல்லாட்டி நான் செத்துருவேன்னு உங்களுக்கு தெரியாதா, இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெறுத்து போய் போகிறாரு. அங்கே திட்டிப்புட்டு, நீ என்ன திட்டினாலும் உன் மேலே இருக்கிற பாசத்தினால நான் விலகித்தான் போவேன் ஆகாஷ், நீங்கள் வந்து நம்ப மாட்டேங்கிறீங்க, என்னால் உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க அனு. இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா முரளியும் அவங்க மாமியாரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு. ஆ எப்படியாவது பண்ணி ஆகணும், ஒன்றுமே பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி இப்போ அஞ்சலியை நம்ம அஞ்சலியை போட்டு தள்ளுறதா நம்ம அபியை போட்டு தள்ளுறதா ஒன்றுமே புரியலையே, எனக்கு அபி வேணும் அப்படின்னு பயங்கரமாக குழம்பிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அப்படியே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரம் கூடிய சீக்கிரம் ஏதாவது பண்ணு கிருஷ்ணா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்களா. கரெக்டாக அபி வந்து பார்க்குறாங்க. என்ன இது ரெண்டும் இப்படி இவ்வளோ பேசிகிட்டு இருக்குங்க, இங்கே பார்த்தா உருன்னு இருப்பார் எப்போ பார்த்தாலும் மூஞ்சியை தூக்கிக்கிட்டு, இங்கே வந்து மாமியா கிட்ட வளைஞ்சு வளைஞ்சு பேசிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு பார்க்கல யதார்த்தமாக அப்படி திரும்பியில பார்த்துடுறாரு. அத்தை அபி வந்து நிற்கிறா ஐயோ அப்படின்னு அவங்கள திரும்பி பார்க்குறாங்க. இப்போ என்ன பண்ணுறது சரின்ட்டு டக்குன்னு ரெண்டு நாடகம் ஆடுதுங்க. முடியாதத்த முடியாது, நீங்கள் அம்மான்னு கூப்பிட சொல்கிறீங்க, அதெல்லாம் நான் அம்மாலாம் கூப்பிட முடியாது, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது, ப்ரெஷர் ஆகுது அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே அபி பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு ரெண்டு பேரும் அப்படியே கமிட்டி அடிக்குதுங்க. பார்த்தா அதெல்லாம் முடியாதத்த, என்ன மாப்பிள்ள நீங்கள் அம்மான்னு கூப்பிட்டா எங்கள் புள்ள நல்லபடியாக கோணம் நல்லாகும், பிரசவம் நல்லபடியாக நடக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படிங்கல. என்னை விடுங்கத்த, நான் அப்பெல்லாம் கூப்பிட முடியாது அப்படின்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. சரி இப்போ என்ன, நான் உங்களுக்கு அம்மான்னு கூப்பிடணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்களும் என்னடா நடிக்கிற, அப்போ இந்த மாதிரி தான் நடிச்சிருப்ப போல இருக்கு அபி குடும்பத்தை, பயங்கரமான ஆள் தான், உங்ககிட்ட நானும் உஷாராக இருக்கணும் அப்படின்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு அபி குழம்பி போகிறாங்க. என்ன இது, இதுக்கு ரெண்டும் இப்படி நாடகம் ஆடுதுங்க, ஒரு அம்மானு கூப்பிட சொன்னதுக்கா இவர் அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுறாரு, ஒன்றும் நம்புகிற மாதிரி இல்லையே அப்படின்னு குழம்பி போகிறாங்க. இதை நம்ம ராகவ்கிட்ட டென்ஷன் பார்ட்ட சொன்னால் நம்பவா போகிறாரு, உனக்கு என்ன அவங்க என்னமோ பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு நம்மளை தந்துட்டுவார் அப்படிங்கிறாங்க. அடுத்து படுத்திருக்காங்க. பார்த்தா ராகவ் பாத்ரூமுக்கும் வீட்டுக்கும் மெத்தைக்கும் போயிட்டு போயிட்டு வராரு. என்ன படுத்திருந்த ஆளை காணுமேன்னு பார்த்தா பாத்ரூம்லேருந்து வெளியில் வராரு. அப்படியே வெறும் வயிற்றாலையாக போயிட்டுருக்கு. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, பேசாமல் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் படுத்துறாரு. ஏன் இப்படி டென்ஷன் பார்ட்டி எப்போ பாரு சே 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 அப்படின்னு வந்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்கையில ஆளை காணோம்னு பார்க்குறாரு. நைட்டில் பார்க்குறாரு. ஐயோ எங்கே காணோம் அபி அப்படின்னு தேடுறாரு, துடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வேக வேகமாக கீழே இறங்கி வராரு. ஒருவேளை அந்த கிருஷ்ணாவை பார்க்க போயிருப்பாளோ, ஐயோ என்ன ஆகுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி குழம்பி போய் வராங்க. கரெக்டாக பார்த்தா ஆகாஷோட பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்த கையோட பார்த்தீங்களா அபி வந்துட்டாரு பாரு அண்ணன் தேடிக்கிட்டு, உங்கள் மேலே எவ்வளோ பாசம், நீங்கள் சொன்னீங்களே பாசமே இல்லைன்னு அப்படின்னு சொன்னோன்னே ராகவ் அப்படியே பார்க்குறாங்க. என்னது நல்ல வேளை ஆகாசத்தோட பார்த்துட்ருக்கா, ஒருவேளை முரளியை பார்க்க வந்துட்டு ஆகாசை பார்த்தோன்னே ஆகாசோட பேசிகிட்டு இருப்பாளோ, ஒன்றுமே புரியலையே, ஐயோ கடவுளே என்னை ஏன் இப்படி பைத்தியமாக்க வைக்கிற அப்படின்னு சொல்லி ராகவ் புலம்பி தள்ளுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போயிட்டுருக்கு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.